மாணிக்க வாசகருக்கும் ராமாயணத்துக்கும் என்ன தொடர்பு? manikavasagar வாழ்ந்த காலத்திலே சைவம், வைணவம், பௌத்தம், சமணம் இவையெல்லாம் வேறுபாடுகளை கொண்டிருந்த சமயம். manikavasagar சைவ சமயத்தை சார்ந்தவர், ramayanam வைணவ சமயத்தை சார்ந்தது. அப்படி இருக்க இவர்கள் இருவருக்கும் எப்படி தொடர்பு இருக்கும் என்று கேட்கலாம். ராமாயணத்திலே இலங்கை மாநகரிலே இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான கதாபாத்திரங்கள், ஒன்று ravanan, இன்னொன்று அவருடைய மனைவி mandothari. இந்த ravanan mandothari கணவன் மனைவி இவர்களுக்கும் மாணிக்க வாசக பெருமானுக்கும் ஒரு தொடர்பு உள்ளதாக நமக்கு உத்தரகோசமங்கை என்ற ஒரு புராணம் தெளிவுபடுத்துகிறது. அது எப்படி என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். அந்த காலத்துல, ராமாயண காலத்துல சுமார் 1000 முனிவர்கள் ஐம்புலன்களை அடக்கி ஆணவம் வென்று உத்தரகோசமங்கை என்ற அந்த திருத்தலத்திலே அமர்ந்து சிவபெருமானை நினைத்து கடும் தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் சிறந்த சிவபக்தனாக விளங்கக்கூடிய ராவணனின் மனைவி மண்டோதரியும் சிவபெருமானை நேரடியாக காண வேண்டும் என்று தவம் மேற்கொள்ளுகிறார்கள். ravanan சிறந்த சிவபக்தனா? அவன் அரக்கர் குலத்தை சார்ந்தவன் அல்லவா? சீதாதேவியை சிறைப்பிடித்து துன்புறுத்தியவன் அல்லவா? அவன் எப்படி சிவபக்தனாவான்? அவன் அரக்கனாயிற்றே என்று கேட்கலாம். அரக்கர்கள் என்றால் எப்படி இருப்பார்கள்? கொடூரமான முகத்தை கொண்டிருப்பார்கள். ravanan 10 தலைகளை கொண்டிருக்கிறான். சிலர் 2 தலைகள் 3 தலைகளாவது வைத்திருப்பார்கள் என்று இதிகாசங்கள் நம்மை கொஞ்சம் பயமுறுத்தும். அப்படிப்பட்ட ஒரு உருவங்கள் இருந்ததா இல்லையா என்று நமக்கு தெரியாது, நாம் அதை பார்த்ததும் இல்லை. அப்ப இந்த அரக்கர்கள் என்றால் யார், அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று எனக்கு உள்ள ஒரு சின்ன கருத்தை சொல்லுகிறேன். அரக்கர்கள் என்பவர்களும் மனிதர்கள்தான். அவர்களுக்கும் 2 கைகள் உண்டு. எவன் ஒருவன் அந்த 2 கைகளை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவிகளை செய்து வாழ்கிறானோ அவன் உயர்ந்தவன். அதாவது தேவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அவனுக்கு 2 கைதான் இருக்கு. எவன் ஒருவன் அந்த 2 கைகளை பயன்படுத்தி மற்றவர்களை துன்புறுத்தி கேடு விளைவிக்கிறானோ அவன் அரக்கத்தன்மை வாய்ந்தவன், அவன் அரக்கன். ஆக அரக்கர்கள் என்பது உருவத்தை பொறுத்தது அல்ல, அது உள்ளத்தை பொறுத்தது. ravanan சிறந்த சிவபக்தனாக இருந்தான். அவன் உள்ளத்திலே ஈசன் குடிகொண்டிருந்தான், நல்ல விதமாக இருந்தான். எப்பொழுது அவன் சீதாதேவியை கவர வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ அப்பொழுதிலிருந்து அவன் மனதிலே வன்மங்கள் அதிகரித்து அவன் அழிந்ததோடு மட்டுமல்லாமல் அவன் அரக்கர் குலத்தையும் அழியச் செய்தான்.
ஆக நல்ல விஷயங்களை செய்பவன் தேவர்களுக்கு சமமானவன், தீய விஷயங்களை செய்பவன் அரக்கர்களுக்கு சமமானவன். அவ்வளவுதான். ஒரு பக்கத்திலே 1000 முனிவர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மறுபக்கத்திலே mandothari அவர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமான் பார்க்கிறார். அவர் யாரு? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும், என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதும் உனக்கு தெரியும், எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் உனக்கு தெரியும். தான் manikavasagar சொல்லுகிறார், வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. எனக்கு நன்மை பயக்கக்கூடியதா இருந்தா முழுவதையும் கொடுத்துருவ. சிலவங்க கேட்பாங்க, அந்த பொருள் அவனுக்கு கிடைக்கவே செய்யாது. அதுக்காக அந்த சாமிகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு பல்லு சொத்த, ஆனா அது முட்டாயை கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்காக அப்பா வாங்கி கொடுத்துருவாரா? ஆனா அந்த குழந்தைக்கு அப்பா மேல கோவம், நாம எது கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டேங்காது. அவனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று. அந்த 1000 முனிவர்களை நோக்கி சிவபெருமான் அசரீரியாக ஒரு செய்தியை கூறுகிறார். என்னை காண வேண்டி கடும் தவம் புரிந்து கொண்டிருக்கும் மங்கையர் குல மாதரசி மண்டோதரிக்கு எம் அருள் செய்ய இப்பொழுதே இலங்கை செல்லுகிறோம். நான் திரும்பி வரும் வரை நீங்கள் இவ்விடத்தை விட்டு நீங்காது இருக்க வேண்டும். அத்தோடு நான் கொடுக்கக்கூடிய இந்த வேத ஆகமங்களையும் பாதுகாப்பாக வைத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு செல்லுகிறார். மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய திருவாசகத்திலே பதிவு செய்கிறார். மன்னும் மாமலை மகேந்திரத்திலிருந்து சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும். மாணிக்கவாசகருடைய பாடல்களின் சிறப்பே அவருடைய வரலாற்றை எடுத்துச் சொல்வது. நமக்கு அவர் வரலாறு தெரியவில்லை என்றாலும் அந்த பாடல்களை படித்தோமையானால் ஆங்காங்கே தன்னுடைய வரலாற்று பதிவுகளை பதிவு செய்வார். மன்னும் மாமலை மகேந்திரத்திலிருந்து சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளி. மகேந்திரம் என்றால் இங்கே உத்தரகோசமங்கை. மேலும் ஒரு கருத்தை சொல்லுகிறார். எப்போது என்னுடைய திருமேனி ராவணனால் தீண்டப்படுமோ அப்போது இங்கே இருக்கக்கூடிய குளக்கரையிலே தீ பிழம்பு ஒன்று தோன்றும். யாரும் அஞ்ச வேண்டாம், அது நான் தான். அதன் பிறகு நான் உங்களை அழைத்துச் செல்வேன் என்று சொல்லிவிட்டு செல்லுகிறார். mandothari எப்படி இறைவனை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலோ அதே வடிவத்திலே இறைவன் அவளுக்கு காட்சி தருகின்றான். ஈசனின் நேரடியான காட்சியை கண்ட அதிர்ச்சியிலே mandothari அசைவற்று, தன் நிலையற்று, செயலற்று, ஆனால் ஆனந்தத்தை மட்டுமே பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார். இதனையும் மாணிக்கவாசக பெருமான் ஒரு பதிவிலே பதிவு செய்கிறார். உத்தர கோச மங்கையிலிருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும். உத்தரகோச மங்கையிலிருந்து மண்டோதரிக்கு தன்னுடைய உருவத்தை காட்டியது, தன்னுடைய நேரடி காட்சியை காட்டியது. உத்தரகோச மங்கையிலிருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும். எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கும் இல்லையா? இறைவன் நம்ம விருப்பப்படி நேரடியாவே வந்து நின்னார்னா நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த நேரம் பார்த்து raavanan அங்கே வருகின்றான். அவன் கண்களுக்கு ஈசன் ஒரு அழகிய குழந்தையாக தெரிகின்றான். அதுவும் கொஞ்சம் வித்தியாசமான குழந்தை, நிறம் மாறக்கூடியதாக இருக்கிறது. வானவில்லின் 7 நிறங்களிலும் அந்த குழந்தை காட்சி தருகின்றான். இப்படி ஒரு அற்புதமான குழந்தையை நான் இதுவரை பார்த்ததில்லையே என்று அந்த குழந்தையை வாரி அணை தன் மடி மீது கிடத்தி கொஞ்சுகின்றான். இறைவனின் திருமேனியை raavanan தீண்டிய அந்த கணத்திலேயே உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய அந்த திருக்குளத்திலே அக்னி பிளம்பு ஒன்று தோன்றுகிறது. அதை கண்ட முனிவர்கள் ஆர்வத்துடன், ஆஹா, இதுதான் இறைவனை அடைவதற்கான தக்க சமயம் என்று எண்ணி அந்த தீப்பிழம்பினுள் ஒவ்வொருவராக குதித்து தன்னை இறைவனுக்குள் ஐக்கியமாக்கிக் கொள்ளுகிறார்கள். இதையும் மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய பதிவிலே சொல்லுகிறார். எய்த வந்திலார் எரியில் பாயவும், எய்த வந்திலார் எரியில் பாயவும். எரினா நெருப்பு, நெருப்புல பாஞ்சிட்டாங்க. ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் அவ்வாறு செய்யாமல் அவர் இறைவனின் கட்டளை என்னவோ அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இறைவன் தனக்கு இட்ட கட்டளை, vedha agamangal பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், நான் வந்து உங்களை அழைத்துச் செல்வேன். இப்பொழுது இறைவன் வருகிறார். 999 பேரும் தன்னுள் புகுந்து மறைந்ததை உணர்கிறார். அத்தனை பேருக்கும் தானும் பார்வதி தேவியுமாக காட்சி தருகிறார். அதனால்தான் அந்த மங்களபுரிநாதருக்கு காட்சி கொடுத்த நாயகன் என்ற திருநாமம் அந்த இறைவருக்கு வழங்கப்படுகிறது. சரி, இறைவன் ஏன் தான் மட்டும் காட்சி கொடுக்காமல் உமை அம்மையையும் சேர்த்து காட்சி கொடுக்கிறார்? திருமணம் ஆயிடுச்சுனாலே நாம சொந்த வீட்டுக்கு போனாலும் சரி, சொந்தக்காரன் வீட்டுக்கு போனாலும் சரி, எப்படி போனோம்? கணவனும் மனைவியுமாக செல்ல வேண்டும். ஒருவர் மட்டும் சென்றால், கணவன் மட்டும் சென்றாரே ஆனால் இருவர் வீட்டிலும் கேட்பார்கள், மனைவி ஏன் வரவில்லை? என்ன ஒன்று, சொந்த வீட்டிலே கேட்கும் பொழுது வருத்தமாக கேட்பார்கள், ஐயோ கணவனுக்கும் மனைவிக்கும் ஏதோ பிரச்சனை போல. சொந்தக்காரங்க சந்தோஷமா கேட்பாங்க, ஆஹா கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை போல. அந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சிவபெருமான் என்ன பண்ணிடுறாரு, எங்க காட்சி கொடுத்தாலும் உமை அம்மையையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுறாரு போல. தீப்பிழம்பில் மூழ்கிய எல்லா முனிவர்களும் ஒவ்வொரு லிங்கமாக மாறி அமர, அவருக்கு நடுவிலே சிவபெருமான் தனி லிங்கமாக அமர்ந்து 1000 லிங்கமாக sahasralingam மாக அங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அந்த சகஸ்ரலிங்க மூர்த்தி இந்த வரலாற்றை இன்றும் மெய்ப்பித்து காட்டுகிறது. எஞ்சிய ஒரு முனிவரை இறைவனுக்கு மிகவும் பிடித்து விட்டது. தன் ஆவணத்தை, தன் ஆணையை உயிரினும் மேலாக காத்து வந்தவருக்கு மிகப்பெரிய பரிசு ஒன்று கொடுக்க வேண்டும் என்று இறைவன் ஆசைப்படுகிறார். இப்பாண்டி நாட்டிலே நீ மானிடராக அவதரிப்பாய். நீ செய்த புண்ணியம் நீ என்னை தேடி வர வேண்டாம், நான் உன்னை தேடி வருவேன். கல்லையும் கரைத்து உருக்கக்கூடிய தேனினும் இனிய தமிழ் பாசுரங்களை நீ பாடுவாய். அப்பாடல்களை யாமே வந்து பிரதி எடுத்துக் கொள்வோம். பாடல்கள் ஒவ்வொன்றும் மாணிக்கமாக இந்த உலகத்திலே ஜொலித்துக் கொண்டே இருக்கும். ஆதலால் நீ manikavasagar என்று பெயர் பெறுவாய். உன்னை போன்று ஒப்பாரும் உயர்வாரும் இல்லாத உத்தம ஞான பணுவாய் இந்த உலகத்திலே நீ உலாவுவாய். உன்னால் தமிழ் தழைக்கும், உன்னால் சைவம் ஓங்கும். நீ வேறு நான் வேறு என்று அல்லாது என்னுள் உன்னை ஆட்கொள்வோம் என்று இறைவன் அந்த எஞ்சிய முனிவருக்கு அருள் செய்கிறார். அந்த எஞ்சிய முனிவர் தான் அடுத்த பிறவியிலே மாணிக்க வாசகராக பிறந்து நமக்கு திருவாசகத்தை தந்த திருமகனார். ஆக ராமாயணத்திலே வரக்கூடிய மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் மாணிக்க வாசகருக்கும் இடையே உள்ள தொடர்பு மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கிறது. அதை மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய அடுத்த ஜென்மத்திலே இருந்தாலும் அந்த நினைவுகளை கொண்டு அவர் பதிவு செய்கிறார். ramayanam வைணவம், மாணிக்கவாசக பெருமான் சைவம். வைணவத்தையும் சைவத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கதையாக இந்த மாணிக்கவாசகருடைய முற்பிறப்பு வரலாறு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நன்றி, வணக்கம்.